வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துருவாய் மைப்பங்கன் இது ஆழ்வாயான் திருநீரு, வேதத்தில் உள்ளது நீரு, வெந்தீர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, தொன்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தருவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப் புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரு, முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தற்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரு, எழிலது வட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியம் அதாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தம் அதாவது நீரு, அயிலை பொலி தரு சூலத்தாளவாயின் திருநீரு, யானை நீரு நீரு, கவினை தருவது நீரு, தேனி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மரணம் தகுவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தகுவது நீரு, திரு ஆலவாயின் திருநீரு, ராவணன் மேலது நீரு, எண்ணத் தகுவது நீரு, பராவணமாவது நீரு, பாவம் மறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்கும் திருமேனி திருஆலவாயின் திருநீரு, குண்டிகை கேயர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிடிப்பது நீரு, கருதை இனியது நீரு, என் திசைப்பட பொருளாளர் ஏற்றும் தகையர் நீரு, அண்டத்தவர் பணிந்தேத்தும் திருஆலவாயின் திருநீரு, ஆற்றல் அடல்விடையேறும் ஆலவாயின் திருநீரை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினாயினும் தீராச் சாற்றிய பாடல் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் தீங்கில வேனிலும் மூசு பண்டரை பொய்கை போன்றது ஈசன் எந்தை நேடி நிழலே சரணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி, நந்திகேஸ்வரீஸ்வரா போற்றி, ஆவுடை அழகா போற்றி, முகன் படைத்த முதல்வா போற்றி, மூவரில் மூத்த இறைவா போற்றி, கங்கையம்மா தாயே போற்றி, பார்வதி சமேதரா போற்றி, லிங்கோத்பவரே போற்றி, உண்ணாமலை சமேத அண்ணாமலையானே போற்றி, திருவண்ணாமலையானே போற்றி, என் தாய் தந்தையே போற்றி போற்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அமிர்த கலச அஸ்தாய தன்வந்திரே வாசுதேவாய நமோ நம. நானாவித பரிமளபுத்திர புஷ்பாணி பூஜாம் மந்திரக்ஷதாம் புஷ்பமல்லிகாம் சமர்ப்பயாமி. ஓம் கங்கா யமுனா சரஸ்வதி சிந்து காவேரி கோதாவரி தீர்த்த ஜலாதிபதியே நமோ நமக. தூபம் ஆக்ராபயாமி.
நானாவித பரிமள புத்திர புஷ்பாணி பூஜாம் மந்திரக்ஷதாம் புஷ்பமல்லிகாம் சமர்ப்பயாமி. மகாகணாதிபதியே நமோ நமக. ஓம் நம சிவாய. ஓம் தத் பிரசோதயாத் வித்மகே தேவசேனாய தமக தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். அத்திமுகன் வல்லவையான் பாதம் போற்றி, அருள் உமையாள் இருவர் பதம் அன்பாய் போற்றி, சித்தி தரும் முத்தி தரும் தெய்வானை வள்ளியம்மை மூவர் பதம் ஒன்றாக போற்றிச் செய்தேனே. ஓம் நம சிவாய. பரம்பொருளாகி பரமாத்மனே ஓம் போதநாதாய வித்மகே பாவபுத்திராய தமகே தன்னோ சாஸ்து பிரச்சோதயாத். கல்லாவிஷ அரிவேடிப்ப சுவாமி நானாவித பரிமள புத்திர புஷ்பாணி பூஜாம் மந்திராட்சதாம் புஷ்பமல்லிகாம் சமர்ப்பயாமி. மகா தேவாய நமோ நமக. தண்டவேடா பரமேஸ்வரா. ஓம் தடாகத்தாமரையாள் தன்மமகு தவ வடிவாள் அடா துயரமதை அளிக்கின்றாளுடையாள் விடானை நற்றனமலையாள் விலங்கானை துதியடியாள் படாகக் கரி வருவாள் பன்னடிகள் போற்றியம்மாகிலும் காக்கும் அன்னினி ஆதிபராசக்தி லட்சுமி தாயே சரஸ்வதி அம்மா ஜோதி வடிவானவளே ஜோதி வடிவான திருவிளக்கே போற்றி போற்றி. தூபம் அக்ராபியாமி. மகாதேவியே நமோ நமக. ஓம் மரண சுரமணி தேவற்பது குணநாயகி ஆனந்த சுதந்திர மாசாணி தத்பிரசோதியாத். காலையிலும் மாலையிலும் விரணிக்கொழுதும் ஓம் ஓங்காரத்து லட்சுமி ஓம் ஆதிபராசக்தி ஓம் லட்சுமி தாய் ஓம் சரஸ்வதி அம்மா ஜோதி வடிவானவளே ஜோதி வடிவான திருவிளக்கே போற்றி போற்றி. அங்கே ரெண்டு விளக்கும் பூ வச்சுட்டு வந்துருக்கோம். தூபம் அக்ராபியாமி நானாவிதம் புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் தத் பிரசாதியாத்.